இயக்குனர் விஷ்ணு பிரியனின் வணக்கம். இன்னைக்கு வந்து ஒரு பரபரப்பான செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, செந்தில் பாலாஜி அவர்கள் விடுதலை. எல்லாரும் இன்னைக்கு போனார், சிஎம்ஐ பார்க்கக்கூடாதுன்னு ஜட்ஜில் கோர்ட்டில் சொல்லியிருந்தா கூட அவர் நேரம் ஏர்போர்ட்டில் போய் பார்த்து, அண்ணே நான் வந்துட்டேன் காலில் விழுகிறார், வாப்பா தம்பி அப்படின்னு அவர் கையை குலுக்கிட்டு வாங்கன்ட்டு போகிறார். இப்போ பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் என்னையா அது, நீங்களே வந்து கேஸை போட்டு உள்ளே தள்ளிட்டு இப்போ வந்து நீங்களே வந்து அண்ணன் தம்பி மாமன் மச்சான் மறுபடியும் மந்திரி பதவி கொடுப்பீங்களான்னு சொல்லி எல்லாம் சீமான் கிண்டல் பண்ணிக்கிறார். எடப்பாடி அவரும் கிண்டல் பண்ணிக்கிறார். என்ன நடந்துச்சு? செந்தில் பாலாஜி அதிமுக அமைச்சரவையில் இருக்கும்போது போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தார். அங்கே வேலை வாங்கி தரேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன், நிறைய பேர்ட்ட லஞ்சம் வாங்கினார். லஞ்சம் வாங்கின சில பேர்கிட்ட கொடுத்துட்டார், சில பேருக்கு கொடுக்கல. சில பணம் பினாமி பணம் அங்கேருந்து வந்துச்சு, இங்கேருந்து வந்துச்சு. சரி ஏதோ அப்படி இப்படின்னு சொல்லி கேஸ் போட்டதே யாருன்னு பார்த்தா திமுக. யார் வந்து ஆர் எஸ் பாரதி அவர்கள் தான் கேஸே போட்டது. அந்த கேஸை போட்டுட்டு இப்போ இந்த கேஸு ரொம்ப காலமாகி வந்து கிட்டத்தட்ட நானூற்றி எழுபத்தி ஒரு நாட்கள், நாற்பத்தி ஏழு நாட்கள் வந்து சிவசங்கரி கதை மாதிரி நானூற்றி எழுபது நாள் உள்ளே உட்கார வச்சு இன்னைக்கு வந்து வெளியே வந்தது தான். இவங்களே வாருங்கள் தியாகி அவர்களே, வாருங்கள் திமுகவின் தூணே, திருவிளக்கே, விடியா சூரியனே, இப்படிலாம் இவங்கள வரவேற்பு கொடுத்து மிகப்பெரிய காமெடி. என்னமோ வந்து ஜெயிலுக்கு போயிட்டு வந்தால் தியாகி பட்ட மாதிரி, என்னமோ மகாத்மா காந்தி போயிட்டு வந்தார், காமராஜர் போயிட்டு வந்தார், வஉசி போயிட்டு வந்தாருன்னு மாதிரி கதை சொல்கிற மாதிரி இவங்க போயிட்டு வந்ததுக்கு பாராட்டுக்கள் எல்லாருக்கும். எல்லாம் பார்த்து வாங்க, ஒவ்வொரு மினிஸ்டரும் வாங்கண்ணே வாங்கண்ணே, இங்கிட்டு பொன் பண்ணி கூப்பிட்றாரு, இங்கிட்டு பார்த்தா எல்லாருமே வரவேற்பு வாங்க. இவர் வந்த பிறகு தாங்க மினிஸ்டர் மந்திரி சபையை மாற்ற போறாரு, இவர் தாங்க அடுத்த மினிஸ்டர், இவர் தான் மின்சாரத்துறை, இவருக்கு தான் வெயிட்டிங்கில் இருக்குங்கிறான். இன்னும் நாடு வந்து இப்போ எங்கே போயிட்டு இருக்கு? அதாவது வந்து அரசியலில் இருந்தால் லஞ்சம் வாங்கலாம், சினிமாவில் இருந்தால் பாலியல் தொழில் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி இதெல்லாம் ஒரு முத்திரை. அந்த மாதிரி இந்த முத்திரையெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இவங்க வந்து வாழ்கிறதுக்கு தயாராக இருக்கான். ஜனங்களும் இதை பார்த்து கைத்தட்டி வாங்கண்ணன்னு கூப்பிட்றதுக்கும் தயாராக இருக்கான். அவன் நாளைக்கு ஓட்டு போட சொன்னாலும் ஓட்டு போடுறதுக்கும் தயாராக இருப்பான். இப்படித்தான் வந்து இன்றைக்கி சமுதாயம் சென்று கொண்டு இருக்கிறது. செந்தில் ஏன் இவ்வளோ பேர் வரவேற்கிறாங்கன்னு பார்த்தா, செந்தில் நிறைய பணங்கள் கோவையை பார்த்தீங்கன்னா அவர் கையில் வச்சுருக்காருங்கிறான். கிட்டத்தட்ட எவ்வளோ அங்கே ஒரு ஆயிரம் கோடி இருக்குது, இங்கே ஒரு ரெண்டாயிரம் கோடி இருக்குது, பணமெல்லாம் அவர்கிட்ட தான் அங்கே இருக்குது. எல்லாம் பினாமிகள் அங்கே எல்லாம் ஒதுக்கப்பட்டிருக்குங்க, பணங்கள்லாம் இருக்கிறதுனால எப்படினாலும் ஸ்டாலினுக்கு எதுனாலும் ஃபோன் பண்ண உடனே எவ்வளோ பணம்னா கொடுக்கக்கூடிய ஒரு ஃபினான்சியர் மாதிரி செந்தில் பாலாஜி அவர்கள் இருக்கிறார். அவர் உள்ளே இருந்து இங்கே வெளியே எல்லாத்தையும் ஜெயிக்க வச்சதில் ஒரு பெரிய வந்து அவருக்கு பங்கு உண்டு. அதனால் செந்தில் பாலாஜி வாழ்க அப்படின்னு திமுக தொண்டர்கள்லாம் வந்து கொடியேந்திக்கிட்டு எல்லாரும் வந்து வரவேற்க தயாராக இருக்காங்க. இது சீமான் சொல்கிறாரு, எடப்பாடி சொல்கிறாரு.
என்னையா இது விளையாட்டு? நீங்களே வந்து பிள்ளையும் கிள்ளி விட்டுட்டு தொட்டியிலையும் ஆட்டுற மாதிரி நீங்களே கேச போட்டீங்க, நீங்களே உள்ளே தள்ளிட்டு இப்போ நீங்களே வரவேற்கிறீங்க. சரி, ஓகே, இதுதான் அரசியல். இதை வந்து ஒன்றுமே செய்ய முடியாது. ஏன்னா யாராக இருந்தாலும் சரி, நாளைக்கு சீமானே வந்தாலும் கூட இந்த மாதிரி ரூட்டு என்ன ஒன்றும், விஜய் வந்தாலும் இதுதான் வழி. என்ன பண்ண, நமக்கு ஆளுங்க தேவை, பணம் தேவை. ஒன்லி வந்து இந்த உலகம் இப்படி சுற்றிக்கிட்டு இருக்குன்னா ஒன்லி பணம் என்ற பெயரால் பணத்தை மட்டுமே நம்பி இன்று உலகம் சுற்றி கொண்டிருக்கிறது. இது அரசியலும் ஒன்றுதான், சினிமாவும் ஒன்றுதான், எல்லாமே அப்படித்தான். நன்றி, வணக்கம்.